அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எழுபத்தி ஏழு குடியரசு தின விழாவிற்கு அதை முன்னிட்டு எங்கள் கிராம சபை மீட்டிங் நடந்து கொண்டு இருக்குது. நம்ம ஊராட்சியில் வந்து இன்னைக்கு எத்தனையோ விஷயம் செஞ்சுருக்கோம். சரி, இப்போ வந்து நம்ம பகுதியில் எல்லாம் செஞ்சுட்டு ராமராஜன்றவர் கொடுத்துருக்காரு. வவுசி தெருவா? வவுசி தெருவில் வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. இதில் வந்து ஒரு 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 மாதம் ஆகட்டும், பண்ணித்தரேன். ஓகேவா? இந்த லெட்ரு நீ கொடுத்தது ஏரியெல்லாம் இருக்குது. யார் கொடுத்தது? இல்லை சார், சரவணன் பதினாறு. யார் கொடுத்தது?
எதுனா
அதில் பேர் போடலையா? அதுதான் அது நீ கொடுத்ததானே. அப்போ இதுவும் இதுவும் ஒன்று. நம்ம ஊரில் வந்து ஏற்கனவே வந்து குப்பை கொட்டுற இது மறுபடியும் அதே இடத்துல வந்து பயோமேட்ரிக் மேட்ரிக்ஸா bio
Bio mining bio mining.
Biometrics இந்த குப்பையை போட்டு அழுவ வச்சு அதுலேருந்து கேஸ் தயாரிக்க போகிறாங்களாம். அந்த திட்டத்தை திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறோன்னு இப்போ தாம்பரம் மாநகராட்சி வந்து கொண்டு வந்தது. போன வாரம் வந்து அவங்க பார்வையிட்டாங்க. அப்போ நாங்கள் போய் அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம். அவங்க வந்து ஒரு மாதிரி பேசிட்டு போனாங்க, நாங்கள் கொண்டு வந்தாவும் நீங்கள் அரசு அதை எதிர்க்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டு போனாங்க. நம்ம கண்டிப்பாக அது வந்துன்னா, ஏன்னா இது வந்து லாரியில் தான் வரும் இந்த குப்பை ஃபுல்லாகவே. நான் லாரியில் சொல்ல மூணு வழியாக வரும். அகரம் இப்படி வந்து வரும், பொன்மார் வந்து வரும், கண்டிகை வழியாக வரும். அப்போ இந்த லாரியில் கொண்டு வர அந்த அழுவு அந்த அழுவான கழிவு நீரில் கழிவு பொருட்கள் வந்து கரைஞ்சின்னு தான் வரும் ரோட்டில். அப்போ வந்து கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். இது வந்து கண்டிப்பாக அது எதிர்க்கணும். அது வந்து ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து போராடுவோம். ஓகேவா? இது வந்து ஆமாம் பாதிக்கும். இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போராட்டம் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் நம்ம கோர்ட்டுக்கு போகணும், நீதிமன்றத்தை நாடணும். அதுக்கு நம்ம ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து தான் நம்ம வந்து இதை போராடி தான் ஜெயிக்கணும். ஓகேவா? அதெல்லாம் நம்ம ஒற்றுமையாக இருந்து நம்ம வந்து போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன லைவ் போட்டிருக்கீங்க பிரதர்? என்ன லைவ்?
நம்ம நியமன உறுப்பினர் சரிதா சரிதாவா சரிதா பிரிவு சரிதா வந்து கொடுத்துருக்காங்க. பொருள் வந்து ஆர்பிடபிள்யூடி சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு படி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு திட்டம் அதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எவ்வளோ மாற்றுத்திறன் இருக்காங்கன்ட்டு கணக்கு எடுத்துகிட்டு அவங்க என்ன சதவீதத்தில் இருக்காங்க என்ன பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்பெனியில் வந்து நம்ம நம்ம ஊரில் இருக்கிற கம்பெனி, நம்ம வேங்கடமங்கலம் ஊராட்சி உள்பட்ட கம்பெனி வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அணுகி நம்ம அது பெற்று தருவோம். ஓகேவா? இது ஒரு நல்ல இதுதான். அது எல்லாருக்குமா? சரி, இது கண்டிப்பாக வந்து இதை நம்ம எல்லாம் சேர்ந்து ஆ இது வந்து நம்ம ஊரில் இருக்க கம்பெனி காலேஜு எல்லாம் பார்த்து நம்ம இதை வேலைவாய்ப்பு பெற்று தரும் த பெற்று தரோம். இதை நான் வந்து நம்பிக்கை கொடுக்குறேன். ஓகேவா?
அதை நீங்களே பிடிக்கணும். தீர்மானம் தீர்மானம் நீங்கள் தான் போடணும்.
சரி சரி. இந்த கட்டபொம்மன் நகர், கணேஷ் நகர் அந்த பகுதியை சேர்ந்த லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்ட்ரீட் லைட் வந்து இருக்குது. அது என்னென்னா கொஞ்சம் எல்லாம் இண்டிவிஜுவல் சுவிட்சாக இருக்குது. போட்டு விட்றீங்க, அப்புறம் அதை ஆஃப் பண்ணுறதே கிடையாது. நிறைய நான் ஒரு ரெண்டு டைம் வந்தால் நான் தான் வந்து ஆஃப் பண்ணேன். என்ன அது போட சொல்கிறேன், நான் போ போட்டு வந்துடும். பட் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகேவா? உங்களுக்கு ரோடு வந்துடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புது புது லைட்டு சரி ஓகே. ம் சரி ஓகே ஓகே. இது நான் போட்டு கொடுத்துறேன். இது ஒரு பெரிய மேட்ரு இல்லை.
ஸ்ட்ரீட் நேம் போர்டு
ஏற்கனவே நேம் போர்டு வச்சுட்டு இருக்குமே, வைக்கலையா?
அது முடிஞ்சிச்சு.
ம் ஆ பண்ண வைக்கிறோம். சரி சரி, நான் பார்க்குறேன், அது பண்ணி தரோம். உங்களுக்கு ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு. இந்த ரோடை வந்து நான் ஜல்லி வச்சு தரேன். ஓகேவா? ஓகே, நன்றி.
தலைவரே, சின்ன கோரிக்கை தலைவரே. சட்டமன்றத்தில் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் காலையில் ஒரு நாலு மணி நேரம், சாயந்தரம் நாலு மணி நேரம் வந்து போலீஸ் கொஞ்சம் வந்து வர மண்டிகளையும் மக்களையும் இது பண்ணி விடணும். ஏன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், ரொம்ப பிரச்சனை.
அந்த Tagore medical college engineering college முன்னாடி ஒரு டிராஃபிக் சிக்னல் மாதிரி வைக்கணும் சார்.
அந்த
போலீஸ் லெட்டர்
அதே மாதிரி கண்டிக்கில் சிக்னல் போட்டாங்க, அந்த இடத்துல ஒரு சிக்னல் போட்டு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் பதிவாக இருக்கும்.
ம்
இல்லை,
ஆன் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுது,
அங்கேயே போட்டிருக்காங்க உங்களுக்கு.
ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
போலீஸ் சரியா நிற்கிறது இல்லை.
நிற்கிறது போலீஸ் நிற்கிறது இல்லை, போலீஸாவது நின்று அது ஒரு டைமிங் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விடணும்ல. அது அது போலீஸுக்கு ஒரு இது பண்ணி கொடுங்க.
சரி, நான் வந்து கண்டிப்பாக வந்து லெட்ரு இன்ஸ்பெக்டர் லெட்ரு வைக்கிறோம்.
அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
இது இது நான் டிராஃபிக் பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை டிராஃபிக் எப்பவுமே ரத்தமாக நின்று தானே இருக்கிறாங்க.
பள்ளிக்கரணை இல்லை இருக்காங்களா? இப்போ நேற்று கூட பார்த்தேனே.
ஈவினிங்ல இங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜ்.
அவங்க வந்து இந்த காலேஜ் ஆட்டம் தான் அவங்க அவங்க
இல்லை இல்லை, ஈவினிங் காலேஜ் அந்த ரெகுலராக இருக்காங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு பேர் அங்கே அனுப்பணும், அவ்வளோதான்.
அவங்க ஒன்லி வருஷம்
சரி ஓகே.
நம்ம இன்ஜினியரிங் காலேஜ் ஆண்ட வேணும்னா காலேஜ் பஸ் வெளியே வரல, அப்போ
இப்போ வர வரேன்.
அதுதான்.
டிராஃபிக் பசங்க எல்லாம் ரோட்ல நிற்குது. கண்டிப்பா போலீஸ் காலையிலே
போகுதுங்க தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ரெண்டாவது வார்டு.
வைக்கணும் சார் அது.
சரி, இதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன். நான் ஆமா, அவன் கூப்பிட்றான், கூப்பிடல போகிறான்.
அண்ணா
அந்த
நீங்க இருக்கிற
அதனால தான் நான் உங்களை உங்களை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன் நான்.
நாளைக்கு நாளை ரெண்டு நாள் இல்லை, நாளைக்கு நாளை ரெண்டு நாள்.
ஆ ரைட்.
ஆ அது ஏதாவது வந்து ட்ரைனேஜுக்கும் சாலையும் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஓகேவா? ட்ரைனேஜெல்லாம் ஓகேவா?
அது ஏதாவது வந்து ட்ரைனேஜுக்கும் சாலையும் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ட்ரைனேஜெல்லாம் கஷ்டம் கஷ்டம்.
சார். இல்லை சார்.
ஏதுக்குமா?
ம் ம் கிராம சபை தலைவரின் உரை உரை ஊராட்சி மன்ற உறுப்பினர்களும் இங்குள்ள தாய்மார்களும் இணையதள இளைய தரம் தலைமுறைகளும் சிறுவர் சிறுவர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளும், அதாவது கிராம சபைக்கு கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் முறையான என் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாட்டு நாடு முழுவதும் பெரியம்மை மற்றும் போலியோ போன்ற நோய்கள் ஒழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு விட்டன என்பதை நான் தங்கள் அறிவுரையில் அவையோர் அவையோர் தொழுநோய் கிராம கிராமங்களில் இருந்து விரைவில் ஒழிக்கப்பட ஒழிக்கப்படும் நம் ஒன்று சேர் ஒன்று சேர்ந்து பணிபுரிய வேண்டும். அனைத்து மருத்துவ நிலையங்களிலும் தொழுநோய்கள் கூட்டு மருத்துவ சிகிச்சை முறை முறையிலும் இலவசம் கிடைக்க கிடைக்கிறது. நமது சுகாதார பணிகள் பணிகளை பணிகள் அனைவரும் பரிசோதிக்கின் அனைவரும் அனைத்து வீடு வீடாக சென்று எவருக்கெனும் தொழுநோய் குறிகள் உள்ளதா என்று பரிசோதி பரிசோதிக்கின்றார்கள் பரிசோதிக்கின்றன பரிசோதிக்கின்றன. யாருக்காவது வெளியில் உணர்ச்சி இல்லாத மேல் படை போன்ற உடல் பகுதிகளில் இருந்தால் கைகள் மற்றும் கால் பாதங்களில் ஆரம்ப சுகாதார சிகிச்சை மேற்கொண்டு குணப்படுத்தி உடல் ஊனம் ஏற்படாமல் தடுத்து தடுத்து விடலாம். தொழுநோய் பற்றி தொழுநோய் நம்ப வேண்டாம் நம்ப வேண்டாம். இந்த நோய் கண்டறிய முழுமையாக கூட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டால் நிச்சயம் குணமாகிவிடும். ஆனால் காந்தியடிகளின் அன நினைவு நினைவு நாள் நாள் முன்னிட்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஷபஷ் அது ஷபர்ஷா ஷபர்ஷ் தொழுநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு தினம் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தொழுநோய் அறிந்த இந்திய இந்திய தொழுநோய் அற்ற இந்தியாவை உருவாக்குவோம். அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம். களங்கள் தவிர்ப்போம், கண்ணியம் காப்போம். நன்றி.
சார்ஜரு அப்புறம் இதெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அங்கே அவர் போட்டிருக்காரு பாரு. நானே அங்கே தான் போட போகிறேன். நான் தான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நீ அதுக்கு முன்னாடி கேட்டு அவர் போட்டுன்னு இருந்தார் பாரு. நானும் வரேன். ஒரு சார்ஜர் வாங்கி வைக்கணும். மண்டியில் ஆ இருந்தால் நம்மளும் சார்ஜ் போட்டுக்கலாம்ல. அவன் அங்கே சார்ஜ் போட்டிருந்தேன். நானே அதான் கொஞ்சம் சார்ஜ் போடணும்னு ஐடியா பண்ணியிருந்தேன். முடியலையா இன்னும்?
இது எப்படி இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன் ஹவர் ஆகுது, இது நம்ம எப்படி பண்ண முடியும்?
ஆஹா
இதை வந்து பேர் மாற்றுறாங்கல்ல, அது மாற்றக்கூடாது, அது இருக்கிற மாதிரியே இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு.
அது சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாச்சு.
அது டெல்லியில் ஆஹா இல்லை, அந்த அதுக்கு வந்து நிதி வந்து முதல்ல வந்து மத்திய அரசு வந்து தொண்ணூறு பர்சன்ட்.
இல்ல மூணு நாளுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் சொல்லிட்டாங்க, காந்திபுரம் தான் இருக்கணும்னு சொல்லியாச்சு.
ம் காந்தி படம்.
ஆமா, சட்டமன்ற தீர்மானம் போட்டாச்சு.
ஆனா அந்த நிதி வந்து முதல்ல வந்து மத்திய அரசு தொண்ணூறு பர்சன்ட் கொடுத்தது, மாநில அரசு பத்து பர்சன்ட்.
ஆ
இப்போ மத்திய அரசு வந்து அறுபது பர்சன்ட், மாநில அரசு நாற்பது பர்சன்ட். செயல்படுத்த முடியாது. இந்த திட்டம் முடங்குற மாதிரி தான் இருக்குது.
அண்ணா
சரி வைங்க.
அதனால.
சரி, ஓகே ஓகே.
அடுத்து நன்றி.
நன்றி சாமி அண்ணா, நன்றி சொல்லு அண்ணா, சாமி அண்ணா.
நம்ம எட்டாவது வார்டு உறுப்பினர் நடுவரை கூறுவார்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வேங்கடம் ஊராட்சி பொதுமக்கள், இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் குடியரசு தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் காலையிலிருந்து அனைத்து நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது இந்த கிராம சபை கூட்டத்திலும் கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.